கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று வழக்கறிஞர்கள் மத்திய அரசின் மூன்று திட்டங்களை ரத்து செய்ய கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் மூன்று பெரும் குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற கோரி தமிழக வழக்கறிஞர்கள் டெல்லி ஜந்தார் மந்தரில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுக்கு ஆதரவாக டெல்லி வழக்கறிஞர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாகவும் மூன்று சட்டங்களையும் திரும்ப பெற கோரி கோயம்புத்தூர் நீதிமன்றம் முன்பு இன்று வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை வழக்கறிஞர்கள் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் மூன்று சட்டங்களையும் திரும்ப பெறும் வரை தொடர் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர்.
Tamil Nadu bar council Tamil Nadu bar council Tamil Nadu bar council Tamil Nadu bar council கோரிக்கையை ஏற்று கோரிக்கையை ஏற்று கோரிக்கையை ஏற்று இந்திய பார் கவுன்சில் உடனடியாக கூட்டிடு உடனடியாக கூட்டிடு. நாடு முழுவதும் அமைந்துள்ள நாடு முழுவதும் அமைந்துள்ள பார் கவுன்சில் கூட்டத்தை பார் கவுன்சில் கூட்டத்தை இந்திய பார் கவுன்சில் இந்திய பார் கவுன்சிலை உடனடியாக கூட்டிடு. உடனடியாக தாரி ஆதரவு தாரி ஆதரவு தாரி ஆதரவு தாரி தமிழக வழக்கறிஞரின் தமிழக வழக்கறிஞர்.